லக்னத்துக்கு பன்னெண்டாம் அதிபதி, விரயஸ்தானம்னு சொல்லக்கூடிய பன்னெண்டாம் அதிபதி அவர் தான் வந்து பார்த்தீங்கன்னாக்கா இந்த டாக்டர் பதவியை கொடுக்க போகிறவர். இப்போ இந்த பன்னெண்டாம் அதிபதி பத்தாம் வீட்டோட, அதாவது தொழில்னு சொல்கிறோம் இல்லையா, தொழில் ஸ்தானம்னு சொல்கிறோம். லக்னத்துக்கு பத்தாம் வீடு தொழில் ஸ்தானம்ன்றோம். அந்த தொழில் ஸ்தானத்தோட இந்த பன்னெண்டாம் அதிபதி சேர்ந்துருக்கிறது. பார்வை, சேர்க்கை, சாரம் அல்லது டிகிரி வைஸில் இப்போ பத்தாம் வீட்டின் அதிபதி எங்கே இருக்காரோ அந்த டிகிரிக்கு முன்னாடி மூணு டிகிரியோ பின்னாடி மூணு டிகிரியோ இருக்கலாம். அந்த டிகிரி வைஸுக்குள்ளே இருந்தாலுமே இந்த சான்ஸ் கிடைக்கும் அப்படிங்கிறோம். இன்னொன்று, ஆறாம் வீட்டின் அதிபதினு சொல்லக்கூடிய வேலையை குறிக்கக்கூடிய கிரகம். அந்த வேலையை குறிக்கக்கூடிய கிரகத்தோட இந்த பன்னெண்டாம் வீட்டின் அதிபதி தொடர்பு பெற்றா கண்டிப்பாக வந்து பார்த்திங்கன்னா அவங்களோட சார்ட்டில் நம்ம பார்த்தோன்னே சொல்லிடலாம், அவங்க கண்டிப்பாக எதிர்காலத்தில் டாக்டர் ஆவாங்க அப்படிங்கிறத நம்ம சொல்ல முடியும். இதை தவிர மருத்துவ கிரகம்னு சொல்லக்கூடிய கேது பகவான், இந்த கேது கூட பத்தாம் வீட்டின் அதிபதியோ அல்லது ஆறாம் வீட்டின் அதிபதியோ தொடர்புல இருக்காங்க, பார்வை, சேர்க்கை, சாரம்னு எப்படி ஏதோ ஒரு வகையில் தொடர்புல இருக்காங்க அப்படின்னா அந்த சார்ட் வந்து பார்த்திங்கனாக்கா கண்டிப்பாக ஃப்யூச்சரில் டாக்டராக வருவாங்க அப்படிங்கிறத எடுத்துக்கலாம்.